வணக்கம். தேவலாபுரம் வெற்றிவேல் காவடி சங்கம் முருகன் வள்ளி தெய்வானை ஐம்பொன் சிலைகள் பிரதிஷ்டை விழா நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த தேவலாபுரம் வெற்றிவேல் காவடி சங்கம் அருள்மிகு வள்ளி தெய்வானை முருகன் உற்சவர் புதிய ஐம்பொன் சிலைகள் பிரதிஷ்டை சிறப்பு பூஜை தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் அதிகாலை முதல் யாகம் வளர்த்து கலச பூஜையும் நடைபெற்றது. முன்னதாக மாரியம்மன் கோவில் ஆலயத்திலிருந்து கோவிந்தாபுரம் ரோடு தேவலாபுரம் பாலாற்றுக்கரை நடுத்தெரு ஸ்கூல் தெரு முதல் ஊர்வலமாக நூற்றி எட்டு பால்குடங்கள் பெண்கள் மற்றும் சிறுவர்கள் எடுத்து வந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகமும் செய்யப்பட்டது. பின்னர் சுவாமிகளுக்கு பஞ்சாமிர்தம், விபூதி, பன்னீர், இளநீர், தயிர், சந்தனம், தேன் உள்ளிட்ட மூலிகை திரவியங்கள் கொண்டு அபிஷேக அலங்காரம் நடந்தது. இதனைத் தொடர்ந்து அபிஷேகத்துக்கு பல்வேறு ஊர்களிலிருந்து ராமேஸ்வரம், கங்கை, காவேரி, அக்னி திருப்பதியிலிருந்து வரவழைக்கப்பட்ட தீர்த்தங்களில் முருகப்பெருமானுக்கு அபிஷேகமும் நடைபெற்றது. இந்த திருக்கல்யாணத்திற்கு தட்டு வரிசை கொண்டு வரப்பட்டது. பின்னர் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அலங்காரம், பொன் ஆபரணம், வெள்ளி ஆபரணம், பட்டாடைகள் உடுத்தி தலையில் கிரீடம் சூட்டி வேல் ஏந்தி சிறப்பாக செய்யப்பட்டன. வள்ளி தெய்வானை ஆகிய தெய்வங்களுக்கு பட்டாடை உடுத்தியும் பொன் ஆபரணங்கள், வெள்ளி நகைகள் அணிவித்து சிறப்பு அலங்காரமும் செய்யப்பட்டது. பின்னர் குருக்கள் மாலையை கையில் எடுத்துக்கொண்டு நடனமாடி முருகன் வள்ளி தெய்வானை ஆகிய தெய்வங்களுக்கு திருக்கல்யாணமும் சிறப்பாக நடந்தது. இரவு வான வேடிக்கை திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு சுவாமி அருள் பாலித்தார். பின்னர் மதியம் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு மகா அன்னதானம் நடைபெற்றது. பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா அரோகரா என்று கோஷங்கள் எழுப்பி சுவாமியை வழிபட்டார்கள். நிர்வாகத்தார் மற்றும் வெற்றிவேல் காவடி சங்கம் தர்மகர்த்தா மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், சிறுவர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. கார்த்திகை விளக்கு பெண்களுடன் திருக்காவடி சுமக்கும் தொண்டருடன்.
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் திருக்காவடி சுமக்கும் தொண்டருடன் தினம் பூத்திடும் ஞான மலர்களுடன் ஒரு புல்லாய் முளைத்து தடுமாறும் புல்லாய் முளைத்து தடுமாறும் எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. நேற்றைய வாழ்வு அலங்கோலம் அருள் நெஞ்சில் கொடுத்தது நிகழ்காலம். நேற்றைய வாழ்வு அலங்கோலம் அருள் நெஞ்சில் கொடுத்தது நிகழ்காலம். வரும் காற்றில் அணையா சுடர் போலும் இனி கந்தன் தருவான் எதிர்காலம். கந்தன் தருவான் எதிர்காலம். எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. ஆடும் மயிலே என் மேனி அதில் அழகிய தோகை என் உள்ளம். ஆடும் மயிலே என் மேனி அதில் அழகிய தோகை என் உள்ளம். நான் உள்ளம் என்னும் தோகையினால் கந்தன் உறவு கண்டேன் ஆகையினால் உறவு கண்டேன் ஆகையினால் எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. ஆஹா.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரம் குன்றம், தெய்வ யானை திருமணமாம் திருப்பரம் குன்றம். தெருமுழுதும் பக்தர்களில் ஆனந்த மன்றம், தெருமுழுதும் பக்தர்களில் ஆனந்த மன்றம். தங்க வைரம் பவளம் முத்து தவழும் தெய்வானை, தங்க வைரம் பவளம் முத்து தவழும் தெய்வானை, தாங்கிக் கொண்டாள் வாங்கிக் கொண்டாள் முருகப்பெம்மானை, தாங்கிக் கொண்டாள் வாங்கிக் கொண்டாள் முருகப்பெம்மானை, முருகப்பெம்மானை. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை. உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை. சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள், அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள். கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல்.
கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை? குங்குமணி நாட்டினிலே குளித மலை எந்த மலை? தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை? தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை.
மருதமலை மருதமலை முருகா மருதமலை மாமணியே முருகையா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா, ஐயா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா, ஐயா, மருதமலை மாமணியே முருகையா. மணமிகு சந்தனம் அழகிய குங்குமம், மணமிகு சந்தனம் அழகிய குங்கும ஐயா உனது மங்கள மந்திரமே மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா, ஐயா, மருதமலை மாமணியே முருகையா. தைப்பூச நாளில் தேருடன் திருநாளும் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா, தைப்பூச நாளில் தேருடன் திருநாளும் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா, ஐயா, மருதமலை மாமணியே முருகையா. கோடிகள் குவிந்தாலும் கோமகனை வரவே ஆ, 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 ஆ. கோடிகள் குவிந்தாலும் கோமகனை வரவே நாடியல் வினை தீர நான் வருவேன், நாடியல் வினை தீர நான் வருவேன். அஞ்சுதல் நிலை மாறி ஆறுதல் உருவாக எழு பிறப்பிலும் உன்னை எட்டுவே. அஞ்சுதல் நிலை மாறி ஆறுதல் உருவாக எழு உன்னை எட்டுவே. ஆ மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குணம் காக்கும் வேலையா, மருதமலை மாமணியே முருகையா. சக்தி திருமகள் முத்து குமரனை மறவே நான் மறவேன், பச்சை கலரன பற்றி தருகிட வருவேன் நான் வருவேன். சக்தி திருமகன் முத்து குமரனை மறவே நான் மறவேன், பக்தி கடலன பற்றி தருகிட வருவேன் நான் வருவேன். பரமணி திருமகனே அழகிய தமிழ் மகனே, பரமணி திருமகனே.